Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மார்க் வந்து சூர்யா வந்து பார்க்கல, அப்படியே வந்து தப்பிச்சிட்டாப்புல அந்த இடத்துல நம்ம மார்க்கு என்னது மாம்ஸ் வந்து சூர்யா கிட்ட தான் இருக்கானா, அப்போனா சூர்யா தான் வந்து கருப்பு உருவத்தில் வந்து தூக்கிட்டு போனானா, இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யாவை பார்த்துக்கிட்டே நம்ம சங்கரபாணி வந்து கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம தாரா சிஸ்டர்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லணும். நீ என்ன பண்ணுறன்னா அமைதியாக இங்கேயே ஏதாவது ஒரு ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருமா இருக்கு, ஒன்றை வச்சுக்கிட்டுலாம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஜெகதீஷ் மாமாவை எங்கே வச்சுருக்காங்கன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அவரை பத்திரமா அனுப்பிச்சு வைக்கணும், நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே வெளியில் வந்துடுறாங்க சூர்யாவும் ஜெகதீஷ் ஸ்ரீஜாவோட ஹஸ்பண்ட் மூணு பேர் வெளில வந்துட்டு அப்படியே காரில் வந்து சல்லுன்னு போயிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ஆட்டோ வரமாட்டேங்குதேன்னு சொல்லி விசில் அடித்து ஆட்டோ வந்து கூப்பிட்றாங்க நம்ம சங்கரபாணி. அந்த இடத்துல ஆட்டோ வந்து கூப்பிட்டோன்னே வேக வேகமாக வந்து போகிறாங்க ஆட்டோவில். ஏன் சீக்கிரம் ஃபாலோ பண்ணு, காரெல்லாம் வேறு சந்து புந்தா வந்து போகுதே, இப்போ நம்ம கரெக்டாக கண்டுபிடிப்போமா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து கார் வந்து ஏதோ ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. ஜெகதீஷ்கா வந்து என்னென்னமோ தேவைக்கெல்லாம் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல என்னது ஸ்ரீஜா புருஷனும் இங்கே இருக்கான், எதுக்காக இவன் இங்கே இருக்கான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப திருப்பி வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்பா கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பான், நீ மட்டும் ஃபாலோ பண்ணுறதுல கோட்டை விட்டுட்டேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நான் அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. அதே மாதிரி காரை வந்து கோட்டை விட்டாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மிஸ் பண்ணிட்டார் போல இருக்குது, சார் எந்த பக்கம் கார் போயிருக்கோம்? ஏயா நீ காரை பார்க்கலையா சார், நீங்கள் தானே பார்த்து வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, என்னடா அது கொஞ்ச நேரத்தில் வந்து சொல்ல மறந்துட்டா நீ விட்டுட்டியா, இப்போ சரி விடு, என்னை எங்கே ஏற்றுனியோ அதே இடத்துல இறக்கி விடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஆட்டோ டிரைவர் வந்து காசு வாங்கிட்டு அப்படியே வந்து இறக்கி விட்டுறாங்க. மார்க்கை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. மார்க் வந்து ஒரு பெட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. மார்க்கு வா போகலாம், என்ன கண்டுபிடிச்சியா, ஜெகதீஷ் எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. மார்க்கு எப்போதும் போல் கோட்டை விட்டுட்டேயா, விடியா, இந்த விஷயம் யார்ட்டையும் சொல்லாமல் இரு, தாராக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க. ஆமாம், நான் உன்னை இங்கெல்லாம் பத்திரமா வந்து கை தாங்களா கூட்டிகிட்டு வந்திருக்கல, அதுக்கு நன்றி கடனா நீ சொல்லாமல் இரு. சரி சரி, அதுக்காக நான் சொல்லாமல் இருக்கேன். எப்படியெல்லாம் கெஞ்சற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஆட்டோ டிரைவர் மட்டும் மிஸ் பண்ணாமல் இருந்திருந்தா ஈஸியாக வந்து முடிஞ்சிருக்கும். ஸ்ரீஜாவோட ஹஸ்பண்டு பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ நான் சூர்யா வந்து ஸ்ரீஜா ஹஸ்பண்டு கிட்ட கூட நம்ம ஜெகதீஷ் மாமா வந்து ஒப்படைச்சிருக்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி அப்படியே வீட்டுக்கு வந்து பத்திரமா வந்து வராங்க. எப்படி இருந்தாலும் ஹால் வழியாலாம் போக முடியாது, கொல்லப்பங்க வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த குடோனில் வந்து பத்திரமா வந்து வச்சுட்டாங்க. நம்ம சங்கரபாணி வந்து மார்க்கை பசிக்குதியா, ஏதாவது வாங்கிட்டு வந்தியான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மார்க்கு உடனே வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மார்க்கு அப்பன்னு பார்த்து விக்கல் வருது, தண்ணி வந்து மடக்கு மடக்கு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என் அப்பா வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷம். எதனால திடீர்னு ஜெகதீஷ்க்கு இது மாதிரி பிரச்சனையாச்சுன்னு ஸ்ரீஜா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க கேள்வி கேட்டோன்னே சூர்யா வந்து ஒரு பதில் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போனா அவங்க மேலே தான் தப்பா, என்ன சொல்கிறதுனே தெரியலையே, நீங்கள் பிடிச்சி திட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் திட்டிகிட்டு இருக்கலாம் முடியாது. இன்னொன்று வந்து நான் பெருசாக இருக்கிற இடத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம் எங்கள் அப்பா வந்து பத்திரமா பாதுகாக்க. ஆனால் என்ன பண்ணுறது, டக்குன்னு வந்து ஆபத்தில் வந்து உதவி செஞ்சாங்க. அவங்களையும் நம்ம எதையும் குத்தம் குறைலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுல்ல. எங்கள் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ இருக்காங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி சின்ன தப்பெல்லாம் அடிக்கடி வரதெல்லாம் சகஜம்தான். இதெல்லாம் நம்ம பெருசாக வந்து கண்டுக்கூடாது. இன்னொன்று, என் அப்பா வந்து நல்லபடியாக அவங்க பார்த்துக்கிட்டாங்களே, அதுக்கு நம்ம நன்றி விசுவாசமாக வந்து இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் என் அப்பாவை எப்படி பார்த்துக்கணும் அதே மாதிரி தான் உங்கள் அப்பா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜா உடனே வந்து சூர்யாவும் வந்து வீட்டுக்கு வராங்க. சித்தப்பா இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாணி வந்து கூப்பிட்றாங்க. குழந்தைய வந்து பிடிச்சிக்கிறீங்களா, இந்தாங்க தாத்தா வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குழந்தை கையை வந்து சங்கரபாணி மேலே வந்து படுற மாதிரியே கொண்டு போகிறாங்க. ஐயோ ஏற்கனவே தாரா சிஸ்டருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நம்ம தொட்டாலும் ஏதோ ஆகுமோ, எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளியே நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கையில் பந்து வச்சிருக்குது மார்க் ரூம் பக்கம் வந்து அப்படியே உருட்டி விட்டுருது நம்ம தேவி குழந்தை. அப்பன்னு பார்த்து நான் போய் பந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீங்கள் குழந்தைய வந்து பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ என்னடா அது குழந்தைய நம்மக்கிட்ட வருது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீ சோபாவில் வச்சுக்கம்மா, நான் வேணால் பந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கீழே வந்து போகிறாங்க. உடனே சோபாவில் வந்து குழந்தைய வந்து வச்சிடுறாங்க. பக்கத்தில் ஆசினி வந்து உட்கார சொன்னனால அந்த பந்து எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. பின்னாடியே நம்ம சங்கரபாணி பின்னாடி நம்ம மாரியும் போயிட்டு இருக்காங்க. பந்து வந்து விழுந்தோன்னே மார்க்குக்கு வந்து சந்தேகமாயிடுச்சு. எப்படி இருந்தாலும் வந்து யாராவது ஒருத்தர் வந்து பார்க்க வந்துட்டா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. மார்க்கு என்னடா அது ஸ்டோர் ரூம் என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, அதுவும் நம்ம ரொம்ப நாளாச்சு இங்கே வந்து யாரோட நிழல் வந்து தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி பந்து எடுத்துட்டு கையிலேயே நிற்கிறாங்க. ஐயோ மாரி வந்து எதையோ சந்தேகப்பட்டுட்டா, மார்க்கை பார்த்துட்டா அப்புறம் அவ்வளோதான், நம்மள ரெண்டு பேரையும் வந்து உள்நிழல் ஆக்கிடுவா, என்னையும் தாராவையும். ஐயோ இப்படியெல்லாம் மாட்ட வேண்டிய சூழ்நிலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாதாரண ஒரு பந்து தேவி குழந்தை வந்து கரெக்டாக வந்து மார்க்கை வந்து மாட்டி விட்டுருந்துச்சு. அந்த காலத்தில் எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுற மாதிரியே இப்போ இது மாதிரி பண்ணி விட்டுருச்சேங்கிற மாதிரி சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாரிக்கு வந்து சந்தேகம் வந்து போல நல்லா வந்து உள்ளே வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஃபார்வேர்டு உள்ளே நோக்கி போயிட்டே இருக்காங்க. ஐயோ இன்னைக்கு மார்க்கு கதை அவ்வளோதான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க நம்ம சங்கரபாணி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு கபோர்டு மாதிரி இருக்குது. அந்த கபோர்டில் ஒரு ரேக் இருக்குது. அந்த ரேக்குக்கு அடியில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஓ இன்னொரு வந்து மார்க்கை பார்த்துருந்தா மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்மளே வந்து வாலண்டரியாக வந்து உள்ளே போவோம். என்ன ஆச்சு மாரி, இங்கே யாரை தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சித்தப்பா இங்கே ஏதோ ஒரு நிழல் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆமாம்மா இங்கே ஸ்டோர் ரூமுக்கு வரப்போ ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, பூனை போனாலும் எலி போனாலும் அந்த நிழல் வந்து டக்குன்னு மனுஷன் போன மாதிரியே தெரியும். அப்பப்போ எனக்கே இது மாதிரி தோணிரும். வாமா நம்ம போகலாம், குழந்தை அங்கே தனியாக இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே மாறி மட்டும் கொடுக்கணும்னு போகிறாங்க. நல்ல வேலை தப்பிச்சோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு தாரா வந்து வராங்க. ஸ்டோர் ரூமில் வந்து பார்க்குறாங்க நம்ம மாரியும் சக்கரமானியும் போகிறத. அதுக்கப்புறமேட்டு நம்ம மாரி வந்து குழந்தைய தூக்கிட்டு அவங்க மட்டும் மாடிக்கு வந்து போகிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேற சிஸ்டர், தேவி குழந்தை வந்து பந்தை வந்து மார்க் ரூம் பக்கம் உருட்டி விட்டுருச்சு, அவளை அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது மார்க்கை பார்க்கறதுக்காக போகிறாங்க.
நம்ம தாரா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கங்க, மாறி கூடிய சீக்கிரம் என்னை பார்த்தாலும் பார்ப்பாங்கன்னு மார்க் சொல்கிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு நம்ம தாரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. திருப்பி தாரா வந்து அவங்க ரூம் பக்கம் வந்தோடனே பழைய ஆளுங்களாம் வேணாண்டா, அவங்கெல்லாம் தோற்றுக்கிட்டே இருக்காங்க, புதுசாக ஒரு டீமை வந்து இறக்குறேன்னு யார்கிட்டயும் ஒரு அம்மாட்ட.